வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதால் அதிர்ச்சி. பென்சில்வேனியாவில் ஆதரவாளர்கள் மத்தியில் உரையாற்றிக் கொண்டிருந்த போது சம்பவம். துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு பின் காதில் ரத்தம் வழிய கையை உயர்த்தினார் டொனால்டு ட்ரம்ப். தற்போது நலமுடன் இருப்பதாக அமெரிக்க உளவுத்துறை தகவல். டொனால்டு ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் அதிர்ச்சியளிப்பதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கண்டனம். துப்பாக்கிச்சூடு நடத்திய மர்ம நபர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக போலீசார் தகவல். கள்ளச்சாராயத்தை ஒழிக்கும் வகையில் தமிழ்நாட்டில் மதுவிலக்கு திருத்தச் சட்டம் அமலுக்கு வந்ததாக முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. தமிழகத்தில் கள்ளச்சாராய மரணங்கள் மீது இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆளுநர் ஆர் என் ரவி குற்றச்சாட்டு. நாடு முழுவதும் பதிமூன்று சட்டப்பேரவை தொகுதிகளில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் இந்தியா கூட்டணி பத்து இடங்களில் வெற்றி. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அறுபத்தி ஏழாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி. சென்னையை அடுத்த ஆவடியில் உள்ள ஒரு தியேட்டரில் காலாவதியான பப்ஸ், பாப்கார்ன் விற்கப்பட்டதாக புகார். ரசிகர்கள் திடீர் ஆர்ப்பாட்டத்தால் படம் பாதியில் நிறுத்தம், திரையரங்கு மேலாளர் கைது. பிரபல தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் மகன் ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்ட் திருமண வைபவம். சுப ஆசீர்வாத் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி மற்றும் பிரபலங்கள் பங்கேற்பு. கோவையில் நடந்த டிஎன்பிஎல் லீக் போட்டியில் திருப்பூர் அணி வெற்றி. மதுரை அணியை வீழ்த்தி அசத்தல். இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் மர்ம நபர் துப்பாக்கியால் சுட்டதில் முன்னாள் அதிபர் ட்ரம்ப் வலது காதில் பலத்த காயம் ஏற்பட்டு ரத்தம் சொட்டியது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் மீண்டும் போட்டியிடுகிறார். இதையொட்டி அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாகாணத்தில் உள்ள பட்லர் நகரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் ட்ரம்ப் கலந்து கொண்டு பேசினார். அப்போது மேடையின் பின்னால் அமர்ந்திருந்த கூட்டத்தில் இருந்து மர்ம நபர் சரமாரியாக துப்பாக்கியால் சுட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அங்கிருந்தவர்கள் அச்சமடைந்த நிலையில் பதற்றமடைந்த ட்ரம்ப் கீழே குனிந்து அமர்ந்து கொண்டார். உடனடியாக அவரது பாதுகாவலர்கள் சூழ்ந்து கொண்டு ட்ரம்பை அணைத்தபடி பாதுகாப்பாக அழைத்துச் சென்றனர். அப்போது ட்ரம்பின் வலது காதில் ரத்தம் சொட்டியது. அவர் உடனடியாக வாகனங்கள் புடைசூழ பாதுகாப்பாக அழைத்துச் செல்லப்பட்டார். இந்த சம்பவத்தால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அமெரிக்க போலீசார் இது ட்ரம்பை கொல்ல நடைபெற்ற முயற்சியா என தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். ட்ரம்ப் தற்போது நலமுடன் இருப்பதாக அமெரிக்க உளவுத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே டொனால்டு ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் அதிர்ச்சியளிப்பதாகவும் கண்டிக்கத்தக்கது என்றும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் துப்பாக்கிச்சூடு நடத்திய மர்ம நபர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக அமெரிக்க போலீசார் தெரிவித்துள்ளனர். புதிய தமிழ்நாடு மதுவிலக்கு திருத்தச் சட்டம் அமலுக்கு வந்துவிட்டதாக முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி விஷச்சாராய உயிரிழப்புகளைத் தொடர்ந்து மதுவிலக்கு சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. இந்த மசோதாவிற்கு கடந்த பதினோராம் தேதி ஆளுநர் ஒப்புதல் அளித்துவிட்ட நிலையில் சட்டத்திருத்த விவரங்கள் அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளன.
அதன்படி இறப்பை ஏற்படுத்தும் குற்றம் நடந்தால் ஆயுட்காலத்திற்கு சிறை தண்டனையோடு பத்து லட்சம் ரூபாய் அபராதம் என தண்டனை கடுமையாக்கப்பட்டுள்ளது. உரிமம் இல்லாத இடத்தில் மது அருந்தினால் அந்த இடம் சீல் வைக்கப்படும் எனவும், மோசமான குற்றச்செயலால் தண்டிக்கப்பட்ட நபர் மீண்டும் குற்றச்செயலில் ஈடுபட்டால் வசிப்பிட பகுதியில் இருந்து வெளியேற்றப்படுவார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்று ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை பெற்றவர்களுக்கு ஜாமீன் வழங்க இயலாத வகையிலும் சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. விருதுநகரில் முன்னாள் முதலமைச்சர் காமராஜரின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். பின்னர் சிறந்த கல்வி சேவைக்கான விருதினை திருச்செந்தூர் ஆதித்தனார் கல்லூரிக்கு வழங்கிய ஆளுநர் ஆர் என் ரவி நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், காமராஜர் ஒரு தேசிய தலைவர் என்றும் அவரது அறிவும் சிந்தனையும் நமக்கு இன்றும் தேவைப்படும் நிலையில் பாடப்புத்தகத்தில் காமராஜரை பற்றி சிறு குறிப்பு மட்டுமே உள்ளதாக குறிப்பிட்டார். பதிமூன்று மிகப்பெரிய அணைகளை கட்டிய காமராஜர் தனக்கான உரிமைகளை கேட்டு பெற்றாரே தவிர மத்திய அரசுடன் சண்டை போடவில்லை என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய ஆளுநர் ஆர் என் ரவி, கள்ளக்குறிச்சி விவகாரம் தவிர்த்து பிற கள்ளச்சாராய மரணங்கள் தொடர்பாக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். பதிவுத்துறை வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவிற்கு கடந்த வெள்ளிக்கிழமை மட்டும் இருநூற்றி இருபத்தி நான்கு கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. ஆனி மாதம் கடைசி முகூர்த்த நாள் என்பதால் பொதுமக்கள் பயன்பெறும் வகையிலும் ஆவணங்களை பதிவு செய்ய அன்று மட்டும் ஒரு சார் பதிவாளருக்கு முன்பதிவு விலைகள் நூற்று ஐம்பதாக உயர்த்தப்பட்டது. இதன் மூலம் கடந்த வெள்ளிக்கிழமை மட்டும் இருபதாயிரத்து முன்னூற்று பத்து ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டு அதன் மூலம் பதிவுத்துறை வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரே நாளில் இருநூற்றி இருபத்தி நான்கு கோடியே இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளதாக பதிவுத்துறை தலைவர் தெரிவித்துள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா வெற்றி பெற்றார். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா, பாமக வேட்பாளர் சி அன்புமணி, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயா மற்றும் சுயேட்சை வேட்பாளர்கள் உட்பட இருபத்தொன்பது பேர் போட்டியிட்டனர். தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்ட நிலையில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா ஒரு லட்சத்து இருபத்து நான்காயிரத்து ஐம்பத்து மூன்று வாக்குகள் பெற்று அறுபத்தி ஏழாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். பாமக வேட்பாளர் சி அன்புமணி சுமார் ஐம்பத்து ஆறாயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஆறு வாக்குகள் பெற்று டெபாசிட்டை தக்க வைத்தார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயா உட்பட இருபத்தி ஏழு வேட்பாளர்கள் டெபாசிட் இழந்தனர். விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்றிருப்பது குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், எத்தனை பொய்களை ஒன்றாக தைத்து போர்வை நெய்தாலும் சூரியனை ஒருபோதும் மறைக்க முடியாது என்று விக்கிரவாண்டி மக்கள் உணர்த்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் பொங்கும் மகிழ்ச்சி தமிழ்நாடெங்கும் எதிரொலிக்கட்டும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் அப்பதிவில் குறிப்பிட்டுள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமகவிற்கே உண்மையான வெற்றி கிடைத்துள்ளதாக அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில், இடைத்தேர்தலில் வாக்காளர்களுக்கு பணம், தங்க மூக்குத்தி, மது என சுமார் இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் செலவழித்து திமுக தற்காலிக வெற்றி பெற்றுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். இதனிடையே தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி ராஜினாமா செய்ய வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் காட்டமாக விமர்சித்துள்ளார்.
பிரான்ஸ் நாட்டின் மக்களாட்சி தினத்தையொட்டி புதுச்சேரியில் மின்விளக்குகளை கையில் ஏந்தியபடி ஊர்வலம் நடைபெற்றது. கடற்கரை சாலையில் உள்ள டூப்ளெக்ஸ் சிலை முதல் பிரெஞ்சு தூதரகம் வரை சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் புதுச்சேரிக்கான பிரெஞ்சு துணை தூதர் லிஸ் டால்போட் பாரே, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் இருநூறுக்கும் மேற்பட்ட பிரெஞ்சு மக்கள் கலந்து கொண்டனர். சென்னை நந்தனம் ஒய் எம் சி ஏ மைதானத்தில் இன்று இளையராஜாவின் இசை கச்சேரி நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்ள செல்லும் ரசிகர்களுக்கு தடையில்லாத போக்குவரத்தை வழங்குவதற்காக சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் மார்க் மெட்ரோ உடன் இணைந்து கட்டணமில்லா பயணத்தை வழங்க ஏற்பாடு செய்துள்ளது. அதன்படி இசை கச்சேரிக்கான டிக்கெட்டை பேடிஎம் இன்சைடர் மூலம் முன்பதிவு செய்தவர்களுக்கு இந்த இலவச சேவை வழங்கப்படுகிறது. பயணிகள் தங்களின் அருகில் உள்ள மெட்ரோ ரயில் நிலையத்திலிருந்து சென்னை நந்தனம் மெட்ரோ ரயில் நிலையத்திற்கான ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ளலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தமிழகத்திற்கு தண்ணீர் தர மறுக்கும் கர்நாடகாவை கண்டித்து வரும் இருபத்தி ஆறாம் தேதி டெல்டா மாவட்டங்களில் முழு அடைப்பு போராட்டம் நடத்தப்படும் என்று அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் அறிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே செய்தியாளரிடம் பேசிய அவர், சாலை மறியல், ரயில் மறியல் போராட்டங்கள் நடத்த இருப்பதாகவும் கூறினார். இதனிடையே கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த பிறகே தண்ணீர் திறக்க மறுப்பதாக தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டினார். சென்னையில் தூய்மை பணியாளர்கள் பங்கேற்ற ஃபேஷன் ஷோ நடத்தப்பட்டது. சென்னையில் ஒரு நாளில் சுமார் ஆறாயிரம் மெட்ரிக் டன் அளவில் குப்பைகள் அள்ளப்பட்டு மாநகரை சுத்தப்படுத்தும் பணியில் தூய்மை பணியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களை கௌரவிக்கும் வகையிலும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் ஃபேஷன் ஷோ நடத்தப்பட்டது. ஷைன் பியாண்ட் ஸ்ட்ரீட்ஸ் என்ற தலைப்பில் நடத்தப்பட்ட இந்த ஃபேஷன் ஷோ நிகழ்ச்சியில் தேசிய உடையலங்கார தொழில்நுட்ப கல்லூரியின் மாணவர்களால் உருவாக்கப்பட்ட ஆடைகள் மற்றும் கோஆப்டெக்ஸின் நவீன புதுரக ஆடைகளை உடுத்தி தூய்மை பணியாளர்கள் ரேம்ப் வாக் செய்தனர். நீலகிரி அருகே தேவர் சோலை பேரூராட்சிக்குட்பட்ட கிராமங்களில் காட்டு யானைகள் முகாமிட்டுள்ளன. இதனால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். இந்நிலையில் பொதுமக்கள் யாரும் வெளியே வர வேண்டாம் எனவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் எனவும் வனத்துறையினர் ஒலிபெருக்கி மூலம் அறிவுறுத்தியுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் உள்ள ரெமி திரையரங்கில் காலாவதியான உணவுப் பொருட்களை விற்பனை செய்ததாக ரசிகர்கள் திரையரங்கை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். திரையரங்கில் தின்பண்டம் வாங்கி சாப்பிட்ட ரசிகர்கள் துர்நாற்றம் வீசியதால் அதிர்ச்சியடைந்தனர். பாப்கார்ன், சீஸ் உள்ளிட்டவை காலாவதியான தேதிக்கு பின்பும் விற்கப்பட்டது குறித்து திரையரங்க நிர்வாகத்திடம் கேட்டபோது சரியான பதில் தரவில்லை என்று கூறி அதிர்ச்சியடைந்த ரசிகர்கள் திரையரங்கை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் அங்கு திரையிடப்பட்ட இந்தியன் டூ படம் நிறுத்தப்பட்டு இருபது நிமிடம் ஆன நிலையில் அனைவருக்கும் டிக்கெட்டிற்கான பணம் திருப்பி அளிக்கப்பட்டது. மேலும் தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் மேலாளரை விசாரணைக்கு அழைத்துச் சென்றனர். உணவு பாதுகாப்புத்துறையினர் ஆய்வில் ஈடுபட்டு காலாவதியான பொருட்களை கைப்பற்றி அழித்தனர். திருத்தணி அருகே காரும் சரக்கு ஆட்டோவும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் மூன்று வயது குழந்தை பரிதாபமாக உயிரிழந்தது. திருப்பதியைச் சேர்ந்த அனில் அஞ்சலி தம்பதியர் தங்களது மூன்று வயது குழந்தை சூர்யாவை சென்னையில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிப்பதற்காக காரில் அழைத்துச் சென்றனர். திருத்தணியை அடுத்த லட்சுமாபுரம் அருகே கார் சென்று கொண்டிருந்த போது எதிரே வந்த சரக்கு ஆட்டோவுடன் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் காரில் பயணம் செய்த நான்கு பேர் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர் படுகாயமடைந்தனர். மேல் சிகிச்சைக்காக திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த குழந்தை சூர்யா சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே விவசாய நிலத்தில் அறுந்து கிடந்த மின்சார கம்பியால் இரண்டு பெண்கள் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வானூரை அடுத்த புளிச்சப்பள்ளம் கிராமத்தைச் சேர்ந்த சேகர் என்பவர் தனது விவசாய நிலத்தை சுற்றி கம்பி வேலி அமைத்துள்ளார். இந்நிலையில் இரவு பெய்த கனமழையால் மின்கம்பி அறுந்து இரும்பு வேலி மீது விழுந்துள்ளது. இதை அறியாமல் வேலைக்கு சென்ற வீரம்மாள், சத்தியவேணி ஆகியோர் இரும்பு வேலியை தொட்டபோது மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். தகவல் அறிந்து சென்று உடல்களை மீட்ட காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே மின்கம்பி அறுந்து கிடந்தது குறித்து தகவல் தெரிவிக்க தொடர்பு கொண்டபோது மின்துறையினர் தொலைபேசி அழைப்புகளை எடுக்கவில்லை என கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வீட்டில் பணிபுரிந்து வந்த காவலர் விமல்ராஜ் ரயில் முன் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதான விமல்ராஜ் மந்தைவெளி ரயில் நிலையத்திற்கும் பசுமை வழிச்சாலை ரயில் நிலையத்திற்கும் இடையே ரயில் முன் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டார். தற்கொலைக்கான காரணம் குறித்து அபிராமபுரம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சிதம்பரத்தில் அறுபது லட்சம் மதிப்புள்ள திருட்டு நகைகளை வாங்கி உருக்கிய மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். காசுக்கடை தெருவில் நகைக்கடையை நடத்தி வரும் முருகன், அவரது கடையில் வேலை பார்த்த மோகன் பாபு, சிவக்குமார் ஆகியோரை ஈரோடு போலீசார் கைது செய்தனர். இதை அறிந்த அப்பகுதி நகைக்கடை சங்கத்தினர் மேலரத வீதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தங்களிடம் அனுமதி பெற்ற பின்னரே நகைக்கடை உரிமையாளரை கைது செய்திருக்க வேண்டும் என கூறி போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அரை மணி நேரத்திற்கு போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. போலீசாரின் பேச்சுவார்த்தைக்கு பின்னர் சாலை மறியல் கைவிடப்பட்டது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் சிம்ஸ் பூங்கா பழப்பண்ணையில் மருத்துவ குணம் கொண்ட ஜப்பான் நாட்டின் தேசிய பழமான பெர்சிமன் பழத்தின் சீசன் தொடங்கியுள்ளது. குன்னூர் தட்பவெப்ப நிலையில் மட்டும் வளரக்கூடியது. இந்த பழங்களின் விற்பனை இந்த மாத இறுதியில் குன்னூர் பழப்பண்ணையில் தொடங்கும் என்பதால் அங்கு நேரடியாக வந்து பொதுமக்கள் வாங்கிச் செல்லலாம் என தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஒடிசா மாநிலம் பூரி ஜெகநாதர் கோவில் தேர் திருவிழாவை ஒட்டி கோவையில் இஸ்கான் அமைப்பு சார்பில் தேரோட்டம் நடத்தப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர். ஒப்பணக்கார வீதி பகுதியில் தேர் சென்றபோது அத்தர் ஜமாத் பள்ளிவாசல் இஸ்லாமியர்களும் இஸ்கான் அமைப்பினர் மரியாதை நிமித்தமாக சால்வையை அணிவித்து இனிப்புகள் வழங்கி பரஸ்பரம் அன்பை பகிர்ந்து கொண்டனர். நாடு முழுவதும் பதிமூன்று சட்டப்பேரவை தொகுதிகளில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் இந்தியா கூட்டணி பத்து இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. மேற்கு வங்க மாநிலத்தில் நான்கு தொகுதிகளில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றது. பாஜக ஆட்சி செய்யும் உத்தரகாண்டில் மங்களூரு, பத்ரிநாத் சட்டப்பேரவை தொகுதிகளில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. தமிழ்நாட்டில் விக்கிரவாண்டி தொகுதியில் திமுக வெற்றி பெற்றது. இதேபோல் பஞ்சாபில் ஜலந்தர் மேற்கு இடைத்தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி வெற்றி பெற்றது. பதிமூன்று சட்டப்பேரவை தொகுதிகளில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் பத்து தொகுதிகளில் இந்தியா கூட்டணியும் இரண்டு தொகுதிகளில் பாஜகவும் வெற்றி பெற்றுள்ளது. ஒரு தொகுதியில் சுயேட்சை வேட்பாளர் வெற்றி பெற்றுள்ளார். தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானி ராதிகாவின் திருமணம் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதையொட்டி மும்பையில் உள்ள ஜியோ வேர்ல்டு கன்வென்ஷன் மையத்தில் நடைபெற்ற சுப ஆசீர்வாத நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி, அரசியல் தலைவர்கள் உட்பட ஏராளமான விஐபிகள் கலந்து கொண்டனர். பிரதமர் மோடி மணமக்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த், ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு, மூத்த அரசியல் தலைவர்கள் கமல்நாத், சரத்பவார் ஆகியோரும் ஆன்மீக தலைவர்களான துவாரகா மற்றும் ஜோதிடர் மட சங்கராச்சாரியர்கள் கலந்து கொண்டு மணமக்களை ஆசீர்வதித்தனர். இதேபோல் முன்னணி திரையுலக பிரபலங்கள் சச்சின் டெண்டுல்கர், தோனி, சானியா மிர்சா உள்ளிட்ட விளையாட்டு வீரர்கள், பல்வேறு நாடுகளில் வந்திருந்த சிறப்பு விருந்தினர்கள் மணமக்களை வாழ்த்தினர். போலி ஆவணம் மூலம் புதுச்சேரியில் கார் பதிவு செய்ததாக தம் மீது தொடரப்பட்ட வழக்கு தொடர்பாக மத்திய இணையமைச்சரும் நடிகருமான சுரேஷ் கோபி கேரள உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனு தாக்கல் செய்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு சொகுசு கார் ஒன்றை வாங்கிய சுரேஷ் கோபி அதனை புதுச்சேரியில் பதிவு செய்து கேரளாவில் பயன்படுத்தி வந்தார். இந்நிலையில் புதுச்சேரியில் போலி ஆவணம் மூலம் சுரேஷ் கோபி கார் பதிவு செய்துள்ளதாகவும் இதன் மூலம் கேரள அரசுக்கு மூன்று லட்சத்து அறுபதாயிரம் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக கூறி குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. தெற்கு காசாவின் கான் யூனிஸ் பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் எழுபத்து ஓரு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். இருநூற்றி எண்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இடம்பெயர்ந்த மக்கள் தற்காலிகமாக வசித்து வந்த பகுதியில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் டென்ட் குடியிருப்புகள் உள்ளிட்ட பொருட்கள் தீயில் எரிந்து கருகின. ஹமாஸ் அமைப்பை சேர்ந்த முக்கிய நபரை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்த நிலையில் அதில் முகமது டைஃப் என ஹமாஸ் தளபதி கொல்லப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இஸ்ரேல் ராணுவ தாக்குதலால் கான் யூனிஸ் பகுதி கலவர பூமியாக காட்சியளிக்கிறது. கோவையில் நடைபெற்ற டிஎன்பிஎல் கிரிக்கெட் போட்டியில் திருப்பூர் அணி வெற்றி பெற்றது. மதுரை மற்றும் திருப்பூர் அணிகள் மோதிய இப்போட்டியில் டாஸ் வென்ற திருப்பூர் அணி முதலில் ஃபீல்டிங்கை தேர்வு செய்தது. இதையடுத்து பேட்டிங் செய்த மதுரை அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஐம்பத்து ஆறு ரன்களை குவித்தது. பின்னர் விளையாடிய திருப்பூர் அணி பதினெட்டு புள்ளி இரண்டு ஓவர்களில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஐம்பத்தி ஏழு ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதால் அதிர்ச்சி. பென்சில்வேனியாவில் ஆதரவாளர்கள் மத்தியில் உரையாற்றிக் கொண்டிருந்த போது சம்பவம். துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு பின் காதில் ரத்தம் வழிய கையை உயர்த்தினார் டொனால்டு ட்ரம்ப். தற்போது நலமுடன் இருப்பதாக அமெரிக்க உளவுத்துறை தகவல். டொனால்டு ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் அதிர்ச்சியளிப்பதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கண்டனம். துப்பாக்கிச்சூடு நடத்திய மர்ம நபர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக போலீசார் தகவல். கள்ளச்சாராயத்தை ஒழிக்கும் வகையில் தமிழ்நாட்டில் மதுவிலக்கு திருத்தச் சட்டம் அமலுக்கு வந்ததாக முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. தமிழகத்தில் கள்ளச்சாராய மரணங்கள் மீது இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆளுநர் ஆர் என் ரவி குற்றச்சாட்டு. நாடு முழுவதும் பதிமூன்று சட்டப்பேரவை தொகுதிகளில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் இந்தியா கூட்டணி பத்து இடங்களில் வெற்றி. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அறுபத்தி ஏழாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி. சென்னையை அடுத்த ஆவடியில் உள்ள ஒரு தியேட்டரில் காலாவதியான பப்ஸ், பாப்கார்ன் விற்கப்பட்டதாக புகார். ரசிகர்கள் திடீர் ஆர்ப்பாட்டத்தால் படம் பாதியில் நிறுத்தம், திரையரங்கு மேலாளர் கைது. பிரபல தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் மகன் ஆனந்த் அம்பானி, ராதிகா மெர்ச்சன்ட் திருமண வைபவம். சுப ஆசீர்வாத் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி மற்றும் பிரபலங்கள் பங்கேற்பு.
கோவையில் நடந்த டிஎன்பிஎல் லீக் போட்டியில் திருப்பூர் அணி வெற்றி. மதுரை அணியை வீழ்த்தி அசத்தல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.